அம்மா, அத்தை எங்க? அத்தை எங்க? அண்ணா, அத்தை வரலையே என்னை பார்க்க.
எவ்வளோ தெரியும் முடியாது.
அத்தைங்கெல்லாம் என்னோட பார்க்க வரல. சந்தோஷம் இல்லை கதியில் மாறிச்சேன். நீங்கள் மட்டும் ரத்த பாசம் வரவில்லை மாங்கலிக்க மனம்னு சொன்னேன். ஏதோ சந்தோஷம் இல்லை கதியில் நாசம் செஞ்சேன். வெற்றி, டேய், என்னை விட்டு எதுக்குடா போற? உயிர் போக வந்தா எனக்கு கூட யாரும் இல்லை, அனாதையா செத்துக்குமாடா.
ஐயோ ஐயோ ஐயோ, எங்களை அனாதை ஆகிட்டேடா,
என் குழந்தைய பார்க்கறது கூட இல்லை, அனாதையா என்னையும் முத்தம் கொடுத்துட்டு போயிட்டு வர சந்தியான்னு சொல்லிட்டு போன மாமன் ஏதோ வரவே இல்லை.
எங்களை அனாதை ஆகிட்டு போயிட்டேடா.
என்னை அமைதியை கையாளணும்னு சொல்லிட்டு கையாளுங்களா? இதை இதுக்காக தான் நான் பிறந்தேனா? அம்மா,
தம்பி
எந்த நிலைமையின் பிரகாரம் என்னோட ரத்த பாச உறவெல்லாம் வந்து பிள்ளைங்க இதை வரமாட்டீங்களாடா?
பக்கத்துல தான் இருக்கிறோம்.
ஆடு ஆடுன்னு சொல்லிட்டு எனக்கு பேர் வச்சு பட்டை வச்சு அம்மா
எப்பா 10 மாசம் செவத்தை பெத்துக்கணும்.
நாங்கள் 3 பேரும் அப்படி வளர்ந்தோமே. எப்பா எப்பா, எந்த நிலைமையின் பிரகாரம் எங்களை வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு ஏதோ பட்டம் வாங்காத குறைடா அண்ணா. நம்ம அங்கங்கே ஒரு வேலைக்கு போயிட்டோம். ஏதோ நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிட்டேன்.
அனாதை போயிட்டுடா.
சந்தியாவே அமைதிக்கு போயிருந்தாண்டி சந்தியா. ஏய் சந்தியா, நீ இல்லைன்னா நான் செத்துடுவேன்னு சொன்னேன்.
அது உண்மைதாம்மா.
உன்னை கல்யாணம் பண்ணிட்டேன். ஏதோ ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் இருந்து ஏதோ உன் கூட நான் வாழ்ந்துட்டேன். சந்தோஷமாக வாழக்கூடிய வயசுல குழந்தை பிறந்த நேரத்தில் நான் செத்து போயிட்டேன். சந்தியா, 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 என் பெரிய பையன், என் பெரியவன் எங்க?
அம்மா.
அப்பா அப்பா
என்னோட செல்வமே, என் தங்க மகனே, எனக்கு கொல்லி போட நேரமாடா? எனக்கு கொல்லி போட்டு கொடவிளக்கு ஏற்றி எனக்கு சுத்தி வந்த என் ராஜா அண்ணா, ஏதோ என்னோட ரத்த பாச உறவெல்லாம் சந்தோஷம் இல்லாத கதியில மாறிட்டாங்க.
இங்கதான் இருக்கடா, இருக்கடா,
வெற்றி அண்ணா, அண்ணா, ஏதோ எங்களை இப்படிதான் சாவு பார்க்கணும்னு வந்துட்டேன் அண்ணா.
இருக்குடா, இருக்கப்பா.
அண்ணா
என்ன இந்த நேரம் விட்டுட்டு போயிட்டே நீ?
என் பாசமுள்ள அண்ணா வெற்றி, கொஞ்சமாவது உனக்கு ஈவ இருக்கு இல்லையாடா? இந்த அண்ணன் செத்ததுக்கு உனக்கு பறந்து வட்டம் இடலையா? உனக்கு கண் சத துடிக்கலையா? அண்ணா அண்ணா, இரவோட இரவா நான் இருந்தேன், என் சம்சாரத்தோட என் குழந்தை போட்டு படுத்து இருந்தேன். ஏதோ வா வா உன்னை சாவடிக்கிறேன், ஏதோ சாவடிக்கிறேன்னு சொல்லிச்சு. நாளை பொழுது உனக்கு ஆஃபீஸ் லீவு தானேடா, வா கம்பெனி லீவு தானே, வா உன்னை கூட்டின்னு போய் ஏதோ உன்னை தன்னை தனியாக சாவடிக்கிறேன், உன்னை தன்னை தனியாக நான் செத்துட்டேன் சந்தியா.
நீ உஷாரா இருக்க வேண்டியதானே மாமா.
நான் உஷாரா இருக்க முடியலையே, என் ரத்தம் பார்த்தியா, என் ரத்தம் கொதிக்கலையே.
நான் பார்க்கல மாமா, என்னை யாருமே அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போகல மாமா.
தன்னை தனியாக நான் விழுந்தேன், தன்னை தனியாகவே கிடக்குறேன். ஏதோ சந்தோஷம் இல்லா கதி பாதியிலே இல்லை, பாதியிலே நான் பறந்து போனேன்.
அப்பா அப்பா
இந்த மாமனை பார்க்க வந்துட்டேன்.
மாமா எங்க உயிரே போயிடுச்சு மாமா, நீ செத்துட்டேன்.
பாத்து போட மாட்டேன்.
எல்லாம் இருந்தோம் சந்தோஷம் இல்ல கதியில மறிஞ்சிட்டேனே. இந்த மாமனோட நெஞ்சத்தை தொட்டு பார்க்க வந்துட்டேன். அவரு
குழந்தை அப்பா அப்பான்னு கூப்பிட்றான், நான் யாரை யாரை கூப்பிடுறது தெரியல.
என் பையன் இங்க பேரு,
எனக்கு அப்பா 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 அப்பா
என் செல்லமே, என் தங்க மகனே,
என்னை விட்டு ஏம்மா போன?
ரொம்ப நாள் குழந்தை இல்லாம இருந்து நான் தவமா தவம் இருந்தேன். என் சின்ன பையனை ஈண்டெடுத்து சந்தோஷம் இல்லை கதி நான் என் செல்வமே,
அப்பா
உங்களை எப்படியெல்லாம் படிக்க வைக்கணும்னு ஆசை வச்சுனோ அத்தனை ஆசையும் நான் மறந்து போனேன்டா இந்த அப்பா.
அப்பா
இதை மறந்து போயிட்டு இறந்து போயிட்டுடா இந்த அப்பா.
எப்பா நான் என்ன பண்ணணும் சொல்றேன்?
எப்படிதான் வாழணும்னு சொல்லிட்டு அந்த நிலைமைக்கு கதியாயிட்டு.
நான் என்னம்மா பண்ணணும் சொல்லுமா?
அண்ணா, அண்ணி, என் பாசமுள்ள அண்ணி, அம்மா வரலையா?
அப்பா இருக்கிறாரு.
மாமா வரலையா?
இல்லப்பா.
எந்த நிலைமையின் பிரகாரம் கதியாயிட்டானே அண்ணே. என் ரத்தம் துடிக்குது, என் சதை துடிக்குது, என்னோட எலும்பு துடிக்குது, என் ரத்தம் சூடாகுது. அண்ணா,
இருக்கணும்ப்பா, இருக்கிறே இருக்கிறேன்ப்பா.
இப்படிதான் பார்க்கணும்னு வந்துட்டியா அண்ணா?
என்னை நம்பி விட்டுட்டு போயிட்டே நான்.
என்ன சின்ன அடி அடிக்காம அம்மா, எங்களை அன்பா வளர்த்த அம்மா, அப்பா எங்களை கஷ்டப்பட்டு எந்த நிலைமைக்கு கதியாயிட்டோம் அம்மா. அம்மா, என் சித்தப்பெல்லாம் இல்லை, என் அத்தைங்க இல்லை, ஏதோ என்னோட சகோதரி வரல, என் மச்சான் ஈண்டு எடுத்த மகனை மட்டும் என்னோட வார்த்தை கூப்பிடும்போது ஏதோ அண்ணா, ஏதோ எல்லாம் சொந்த பந்தம் இருந்தோம், நான் அனாதையா போய் சூழ்ந்துட்டேனே, என்னை பார்க்க வந்துட்டீங்களே அண்ணா.
அண்ணா.
நான் செத்தனா உயிரோடு இருக்கணான்னு கூட எனக்கு தெரியல சந்தியா. சந்தியா,
எங்க கூடவே இரு மாமா.
நான் எங்க வீட்டுக்கு வந்தேன்? ஏதோ என்னை அறுத்து நாஸ்தி பண்ணி நிம்மதி நான் கதியில கொடுத்துட்டானுங்க அண்ணா. அண்ணா ஏதோ போராட்டம், ஏதோ நிம்மதி இல்லாத கதி அந்த இடத்தின் பிரகாரம் சந்தோஷம் இல்லை. அன்னைக்கு கூட நான் போகலன்னா ஏதோ நான் உன்னை சாவாடிச்சிருப்பேன் வீட்லேயேன்னு சொல்லிட்டு, ஏதோ வீட்லேயே சாவாடிப்பேன்னு சொல்லுது. ஏதோ உன் தம்பியை கூட நான் கொல்றேன்டான்னு ஏதோ இந்த நிலைமைக்கு தானே கொண்டு.
சொன்னேன் எப்பா நீ நான் விட்டு இருக்கிறேன்டா உன் கூடவே.
அம்மா ஏதோ எத்தனை திசையில பண்ணாலும் என் ரத்தம் படுகாயம் தானம்மா. அம்மா அம்மா
உன்னை வாழ விட்டு விடாத சொன்னடா.
அம்மா என்னதான் தூங்கும் போது நானும் சந்தியாவும் தூங்கணும். என் குழந்தை என் பெரிய பையன் படுத்து தூங்குறா. ஏதோ இந்த நிலைமைக்கு என் சின்ன குழந்தை படுத்து ஏதோ ஏதோ அழுகுது. சந்தியா
பா பா மாமா. தங்கச்சி ஏதோ தூக்கம் கூட போயிட்டியா மாமா?
ஏதோ நான் எந்த நிலைமைக்கு வா வா உன்னை சாவடிக்கிறேன்னு, நாளை பொழுது வீட்டில் தானடா இருக்கிறேன், வாடா உன்னை லீவு தானே, வா உன்னை சாவடிக்கிறேன்னு சொல்லிச்சு சாவடிச்சிச்சு.
அப்ப போயிட்டாரு.
அண்ணா அண்ணா ஏதோ வீட்டிலே செத்துருந்தா கூட பரவாயில்ல, நான் தன்னை தனியாக போய் செத்துட்டேனே அண்ணா. அண்ணா இதை நினச்சிதான் எனக்கு வேதனை வேடிக்கை. நம்ம 3 பேருக்கு அப்பா அம்மா பேர் வச்சாங்க இல்லை, நான் வாழ்ந்தேன் நான் அண்ணா. அண்ணா டே வெற்றி,
ஏன்டா என்னை விட்டுட்டு போன சொல்லு.
ஏதோ அந்த வீட்டின் பிரகாரம் ஏதோ எனக்கு என் பொஞ்சாதி பற்றி கவலை இல்லை, அவ இல்லைன்னா நான் செத்துட்டு இருப்பேன். ஏதோ அப்படித்தானே நான் காதலிச்சேன், ஏதோ கைப்பிடிச்சேன். ஏதோ யாரும் இல்லாத மகளை நம்ம அன்பா வச்சுக்கணும். ஏதோ தம்பி இருந்து என்ன பிரயோஜனம், ஏதோ யார் இருந்து என்ன பிரயோஜனம், நம்ம இவ்வளோ அன்பா வச்சுக்கணும் தானே வச்சுக்கணும்.
இப்போ உங்க யாரும் அனுப்ப முடியாது மாமா.
வச்சுக்கிட்டு ஒரு குழந்தை பெற்று ரொம்ப நாள் ஏதோ நிம்மதி இல்லாத கதியில் ஆளாச்சு என்னோட பிள்ளை. ரொம்ப நாள் கழிச்சு பிறந்தா. ஏதோ நம்ம தானே கேப் விட்டோம்.
ஆமா மாமா.
சந்தியா
எங்களை கூடவே இருக்கிறியாப்பா?
மாமா எங்க கூடவே இரு மாமா.
வந்து
நான் வீட்டுக்கே வரலையே, என்னதான் குடிச்சு வச்சிருக்கேன்?
ஏன் மாமா? ஏன் மாமா? யார் மாமா?
யாரு? நாங்கள் எப்படி அப்போ உன்னை கூட்டின்னு வர்றது?
ஏன் மாமா?
ஏதோ இதுதான் குடிச்சு வச்சிருக்கேன்.
எப்படி மாமா?
நான் எங்க வருவேன்?
நான் என்ன பண்ணுவேன் சொல்லு சாமி,
நான் எந்த நிலைமைக்கு கொண்டாடுறது?
நான் என்ன பண்ணணும் சொல்லு மாமா, நான் பண்றேன்.
நான் என்ன பண்ணுவேன் சொல்லுப்பா, சொல்லுப்பா.
அண்ணா நீங்க கூட உயிரோடு இருக்கணும், நல்லபடியா இருக்கணும், அதுக்காக தானே வந்தேன். என்னோட உயிர் போயிடுச்சு, ஏதோ உங்களோட உயிரை காப்பாத்துறது தான் நான் வந்தேன்.
ஐயோ
நான் வெற்றி தம்பி, ஏதோ உங்களோட உயிரை காப்பாற்ற தான் நான் வந்தேன். அந்த வண்டியினோட காயம், அந்த வண்டியினோட காயத்தின் பிரகாரம் நிம்மதியில்லா கதியில் ஆளாயிடுச்சு. அண்ணா அதை வித்துடு வித்துடு, எதுக்கு இருக்கணும்?
அப்பா
என் பையன் ஓட்டுவானா, என் பெரிய பையன் ஓட்டுவானா?
அப்பா
ஏதோ டேய் என் செல்ல மகனே, அந்த வண்டி எடுக்காதடா என் கண்ணே, என் செல்லமே, என் தங்க துறைய,
அப்பா சரிப்பா, எடுக்க மாட்டேன்ப்பா.
என் அண்ணன் பெத்த செல்லமே, என் ஆசை மகனே,
அம்மா.
எனக்கு கொல்லி போட நேரமாடா என் தங்கமே.
அம்மா.
நம்மளை எப்படியெல்லாம் வாழ வைக்கணும்னு நினைச்சேன்டா என் சிங்கம்.
அம்மா, என்னை விட்டு ஏம்மா போன?
அத்தனை ஆசைங்க என் மறந்து என்னை பறந்து போயிட்டுண்டா இந்த பச்சை கிளி மாதிரி என் தங்கமே.
அம்மா, என்னை விட்டு ஏம்மா போன?
இந்த அப்பா போட்டோவை பார்த்து பார்த்து ஏதோ அப்பா இல்லையே இல்லைன்ற ஒரு மனக்குறை. அப்பா இருந்திருந்தா உன்னை ஆசை தீர நான் வேலைக்கு போய் உன்னை படிக்க வச்சு அட்மிஷன் ஃபீஸ் கட்டி நான் படிக்க வச்சிருப்பேன்டா என் செல்வங்களை. உன்னை எப்படிலாம் படிக்க வைக்கணும், வெளிநாட்டு பயணத்தின் பிரகாரம் படிக்க வச்சு உன்னை ஆளாக்கணும்னு நினைச்சேன்டா என் தங்கமே. கடி அத்தனை ஆசை மறந்து மண்ணளத்தில் பண்ண இந்த அப்பா பார்க்க வந்துட்டேன் என் சிங்கமே. என் அண்ணன் பெத்த செல்வங்களை.